மெக்ரோனியில் பகோடா போண்டா ரெண்டும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். போண்டா இது, இது பகோடா. ரெண்டுத்தையும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். போண்டா சாப்பிடணும் போல் தோணுதில் ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. அது தேவையான பொருட்கள் பார்க்கலாமா? ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அது தண்ணி கொதிக்க வைங்க. தண்ணி கொதித்து மெக்ரோனி எடுத்து அதில் போட்டுருங்க. ரொம்ப தேவையான பொருள்லாம் இல்லை. மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், கரம் மசாலா இவ்வளோ தான். இந்த மாதிரி மெக்ரோனி எடுத்து கொட்டிடுங்க. அதில் நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்தோடனே நிறுத்தி விட்டுறலாம் தண்ணியை. அவ்வளோதான். இவர் கலக்கி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அது அப்படியே இப்போ அதை வெடிக்கட்டி நம்ம இது மாதிரி ஆற வச்சுருங்க. தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் வெடிக்கட்டியாக ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், உப்பு, கரம் மசாலா, மிளகுத்தூள். கார்ன்ஃப்ளவர் மாவு கொட்டிட்டு உப்பு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா இப்படி கலரிக்கோங்க. இப்போது எண்ணெய் கடாய் வச்சு அதை பகோடா மாதிரி எடுத்து இதை பாருங்க, இதை மாதிரி போட்டு விட்ருங்க. இதை மாதிரி பகோடா மாதிரி அள்ளி அள்ளி எடுத்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை மாதிரியும் செய்யலாம். போண்டாவும் கையில் உருட்டி போட்டு செய்யலாம். அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். போண்டா மாதிரியும் போடலாம் பாருங்கள், பகோடா மாதிரியும். ரெண்டு விதமாக நான் செஞ்சு காமிக்கிறேன். ரெண்டுமே ஈஸி தான். இதை மாதிரி பொறுமையாக திருப்பி விடுங்க. உடையெல்லாம் செய்யாது. ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு பிரித்து விடுங்க. இதை பாருங்கள், போண்டா பகோடா ரெண்டுமே செய்யலாம். இது பகோடா. அவ்வளோதான். பகோடா இது மாதிரி தான் செய்யணும். இப்போது ஒரு சைடு வெந்துச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்ருங்க.
திருப்பி விட்டுட்டு வெந்த உடனே எடுத்துடலாம். அவ்வளோதான், வெந்துருச்சு. இதை பார்த்திங்களா, பகோடா, மெக்ரோனி பகோடா. இதுவும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எப்படி போண்டா போடுறதுன்னு பார்க்கலாம். இதை மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு எடுத்து இதை மாதிரி உருண்டை சுத்தம் பண்ணணும். பாருங்கள், உருண்டை காமிக்கிறேன். இதை மாதிரி உருண்டை பிடிச்சிடணும். இதுதான் போண்டா. இப்போ அதை எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன். பாருங்கள், ஒன்று ஒன்றா எண்ணெயில் விடுக்கும். ஒன்று ஒன்று ஒன்றும் ஒட்டாது. பாருங்கள், எல்லாமே போட்டுடலாம். பொறுமையாக போடுங்க, கையில் போட போகுது எண்ணெய். அதுதான். இப்போது வெந்துடுச்சு ஒரு சைடு. அதை பொறுமையாக இதை மாதிரி ஸ்பூன் வச்சு இல்லை கரண்டி வச்சு அழகாக திருப்பி விடுங்க. வெந்த உடனே திருப்பிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். வேகிறதுக்கு முன்னே தெரிஞ்சுன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இதை மாதிரி வெந்த உடனே பொறுமையாக திருப்பி விடுங்க. பாருங்கள், எல்லாம் வந்துருச்சு பாருங்கள், தனித்தனியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது மாதிரி திருப்பி விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருங்க. போண்டா வெந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டு கொஞ்சம் செவந்த உடனே எடுத்துடலாம். அவ்வளோதான், போண்டாவும் ரெடி. சரிங்களா, ரெடி ஆயிடுச்சு போண்டா. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள், போண்டா பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல, மெக்ரோனி போண்டா. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை மட்டும் ஒரு தடவை செஞ்சு, ரொம்ப ஈஸி இது செய்யறது. டக்குன்னு வெந்துடும், ரொம்ப லேட்டாலாம் ஆகாது. ஏற்கனவே நம்ம அவிச்சதுனால சீக்கிரமாக வெந்துடும். போண்டா ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உண்மையிலே இந்த போண்டா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வீட்லேயே இருக்கும். மெக்ரோனி ரொம்ப விலைலாம் இல்லை, கம்மி தான். டக்குன்னு செஞ்சு டக்குன்னு சாப்பிடலாம். சுட சுட டீயும் இந்த போண்டாவும் சாப்பிடுங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். தினமும் இதையே சாப்பிட்ணுன்னு உங்களுக்கு தோணும். இந்த போண்டா அவ்வளோ நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.